இந்த kirivalam சுத்தினா கல்யாணம் ஆகுமாயா? kirivalam போகணும்.
8 அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இந்த திருவண்ணாமலையை நினைச்சாலே முத்தி கிடைக்கும்னு யாருன்னு கிட்ட போய் பார்த்தா
ஃபுல் பக்தி மோட்ல இறங்கிட்டேன் நான். அண்ணாமலைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா,
செல்வ செழிப்புடன் வாழ இந்த லிங்கத்தை வழிபடணும்னு சொல்றாங்க. கோவிலுக்குள்ள போனதும் கால் வலியெல்லாம் பறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேர்களுக்கு கலசம் ஏற்றும் விழா வெகு விமர்சையா நடைபெற்றது.
என்னுடைய கனவுல சிவபெருமான் வந்திருந்தாரு.
இப்போ நாங்க எங்க போக போறோம்னா,
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை.
ஆமாங்க, நம்ம திருவண்ணாமலைக்கு தான் போக போகிறோம். திடீர்னு நம்ம அண்ணன் வந்து திருவண்ணாமலைக்கு போகலாம் அப்படின்னாரு. சரி, சிவபெருமானை பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்கள் கிளம்புனோம். பஸ் ஏறின ஒரு 4 மணி நேரத்துலேயே நம்ம டிரைவர் அண்ணன் திருவண்ணாமலையில் இறக்கி விட்டாரு. திருவண்ணாமலைக்கு வந்து இறங்குனதும் எல்லாரும் கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆனோம். ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக பசிச்சது. kirivalam போகணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தான் நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் இந்த திருவண்ணாமலைக்கு முதல் தடவை வந்திருக்கோங்கிறதால இந்த கிரிவலத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது எங்களுக்கு சுத்தமாக தெரியல. அப்போதான்
kirivalam போகணும், அது எப்படிங்க ஸ்டார்ட் பண்ணுறது?
டபுள் விநாயகர் இருக்குப்பா, கணபதி.
ஆ
அதுல பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டா போய் ரைட்டு போங்க.
ஆ
கோயில் என்ட்ரன்ஸ் இருக்கும். அதுல சாமி கற்பூரம் ஏற்றிட்டு கொஞ்சம் பக்கத்துல போனீங்கன்னா இந்திரலிங்கம், ஃபர்ஸ்ட் லிங்கம் இந்திரலிங்கம்.
ஆ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
அதுல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா போக வேண்டியது. ஸ்ட்ரைட்டா போக வேண்டியது.
ஓகேக்கா.
Thank you.
அக்கா சொன்ன ரெட்டை விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்புனோம். கோவிலுடைய நுழைவாசலுக்கு வந்ததுக்கப்புறம் கற்பூரம் வாங்கி அந்த தீபத்தில் போட்டு சாமி கும்பிட்டோம்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका।
Okay friends, all set. First time நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவலத்தை சுற்ற போகிறோம். Let's go. இந்த வீடியோவுடைய எண்டில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிரிவலத்துடைய மேப். இதில் 8 அஷ்டலிங்கங்கள் இருக்குது. இதில் முதலாவதாக நம்ம இந்திரலிங்கத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த முதல் லிங்கத்தை தேவர்களின் தலைவன் இந்திரன் வழிபட்டதால இது இந்திரலிங்கம் என்று அழைக்கப்படுது. இங்க இருக்க ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. இந்த kirivalam எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர். மற்ற சிவன் கோயிலுக்கெல்லாம் போனாதான் முக்தி கிடைக்கும். இந்த திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி கிடைக்கும்னு சிவபுராணத்திலே சொல்லியிருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் யாரோ உக்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. யாருன்னு கிட்ட போய் பார்த்தா லப்பரால் செய்யப்பட்ட நித்யானந்தாவின் சிலை. இவருடைய ஆசிரமம் ஒன்று இங்கே இருக்கு. சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இந்த திருவண்ணாமலை அக்னிமலை என்று சொல்லப்படுது.
காமராஜர் ஐயா சிலை.
இந்திரலிங்கத்தை பார்த்துட்டு அடுத்து நம்ம அக்னிலிங்கத்தை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். சந்திரனுக்கு சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தந்ததா சொல்லப்படுது. இந்த அக்னிலிங்கத்தை வழிபட்டா நோய்கள் விலகும், பயம் தீரும், எதிரிகள் தொல்லை இருக்காதுன்னு சொல்லப்படுது. அடுத்து நாம போக போறது யமலிங்கம்.
இந்த லிங்கத்தை வழிபட்டா யமபயம் நீங்கும், நீதி நெறி நிலைக்கும், செல்வ வளம் பெருகும்னு நம்பிக்கை இருக்கு.
ஃபுல் பக்தி மோட்ல இறங்கிட்டேன் நான். யமலிங்கத்தை பார்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு.
அடுத்தது நிருதிலிங்கம்.
திருவண்ணாமலை அண்ணாமலை. அண்ணாமலைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாதது. ஏன் நெருங்க முடியாது அப்படின்னா, பெருமாளும் பிரம்மனும் சிவனுடைய முடியையும் அடியையும் கூட நெருங்க முடியல. அதனால இம்மலைக்கு அண்ணாமலை என்று பெயர் வந்ததா சொல்றாங்க.
இந்த திருவண்ணாமலையுடைய வயது எவ்வளோ இருக்குன்னா சுமார் 260 கோடி ஆண்டுகள் பழமையானதுன்னு டாக்டர் பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காரு. kirivalam போகிற பாதையில் சைடில் வனவிலங்குகள்லாம் இருக்கும். அதை நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் நடக்க ஆரம்பித்தோம். அஷ்டத்திற்கு பாலகர்களின் ஒருவரான நிருதீஸ்வரருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தது இந்த இடம் தான் சொல்கிறாங்க. சிவபெருமான் பார்வதிக்கும் காட்சி கொடுத்தது இதே இடம் தான் சொல்லப்படுது. அடுத்து நம்ம போக போகிறது வருணலிங்கம். இந்த கிரிவல பாதையில் உள்ள மலைகளை சுற்றிலுமே விநாயகர், முருகன், அம்பாள், சிவன் கோயில்கள் ஏறக்குறைய 99 கோயில்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கிரிவல பாதையில் 300 குளங்கள், ரமண மகரிஷி, விசிறி சாமியார்கள் போன்ற மகான்களின் மடங்களும் ஆசிரமங்களும் இங்கே இருக்கு. இங்கே சூரியலிங்கம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இது அந்த 8 அஷ்டலிங்கத்தில் சேரல. அது ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வழியில் இருக்க தெய்வங்களை கும்பிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரத்திலேயே நாங்கள் வருணலிங்கத்தை ரீச் பண்ணிட்டோம். kirivalam சென்ற வருண பகவானுக்கு சிவபெருமான் நீரின் வடிவில் காட்சி கொடுத்த இடத்துல வருணலிங்கம் உருவாகியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய லிங்கம் வாயுலிங்கம்.
கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்துட்டோம்.
வாயு பகவானை நோக்கி தான் அடுத்த பயணம். இங்கு வாயு பகவானிற்கு சிவபெருமான் பஞ்சகீர்த்திகா எனும் தேவலோக மலரின் நறுமணமாக காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது.
நம்ம எங்க இருக்கோம்?
இன்னும் 2 லிங்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று குபேரலிங்கம், இன்னொன்று ஈசானிய லிங்கம். இங்கே I love திருவண்ணாமலைன்னு இருந்தது. இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் குபேரலிங்கத்தை பார்க்க கிளம்பினோம். குபேரன் இந்த இடத்துல இருந்து தான் அண்ணாமலையாரை வணங்கி இழந்த செல்வத்தெல்லாம் மீட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. செல்வ செழிப்புடன் வாழ இந்த லிங்கத்தை வழிபடணும்னு சொல்கிறாங்க.
மணி இப்போது 3:30 மணி. இந்த திருவண்ணாமலையோட கிரிவல தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர். 10 கிலோமீட்டர் நாங்கள் இப்போ வந்துட்டோம். குபேரலிங்கத்தை பார்த்துட்டு இப்போ அடுத்த லிங்கத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கத்தை நாங்கள் ஃபைனலி ரீச் பண்ணிட்டோம். நந்தி பகவான் kirivalam வந்தபோது அண்ணாமலையாரின் தரிசனம் பெற்றது இந்த இடம்னு சொல்கிறாங்க.
ஐயா இன்னும் எவ்வளோ தூரங்க இருக்கு?
கோவிலுக்கு
1 கிலோமீட்டர் கொஞ்சம் சொச்சம்.
1 கிலோமீட்டருக்கும் இன்னும் கொஞ்சம்
இல்லை வேணுமா கூட வரணும்.
இல்லைங்கய்யா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே, நிச்சயமாக சொல்கிறேன், 1 கிலோமீட்டர் கொஞ்சம் கூட.
ஓகேங்கய்யா. ஆ
நான் தினசரி எங்கள் சவுந்தாசனம் நடக்க மாட்டேன், நான் ஆள் நடப்பேன்.
ஆ
ஆண்டம் கொடுத்த வலுவுக்கு.
உங்கள் பேருங்கய்யா?
செந்தாமரை கண்ணன்.
நீங்கள் எந்த ஊர், எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் திருக்கோயிலூர் ஆர்டிஸ்ட்டு.
ஆ
இதே ஊரில் 12 வருஷம் கடை வச்சிருந்தேன்.
ஆ
உன் மூஞ்ச வரைகிற ஆள் நான். ஓவியர், சைக்கிள் மெக்கானிக்கு, பேச்சாளர்,
அப்படிங்களா? ஆ பேச்சாளர்.
ஐயா, திருவண்ணாமலையை பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லுங்க ஐயா.
ஐயா, சிறப்பு திருவண்ணாமலை அக்கினி ஈஸ்வரன் கேளுங்க.
ம்
நீங்கள் எது நினைக்கிறோம் நடக்கும்.
ம் ம் ஐயா ஐயா, இந்த kirivalam சுற்றினா கல்யாணம் ஆகுமா ஐயா?
உண்மையிலே சுயமாக வரணும். ஓகே சார், கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
Om namah shivaya.
இல்லை, இங்கே ஒருத்தன் கல்யாணம் ஆகும்னு சொல்லி துடியாக துடிச்சிட்டு இருக்கிறான்.
ஒன்றும் இல்லை, ஸ்டெப் எடுக்கணும். ஹலோ, ஸ்டெப் எடுக்கணும்.
என்ன ஸ்டெப்புங்கய்யா?
அதாவது நாம் விடாமுயற்சி பண்ணணும். இந்த மலை, ஹலோ, அக்கினி ஈஸ்வரன் மலை, திருவண்ணாமலை, இவர் ஈஸ்வரன் அருள் நினைத்தது நடக்கும், நினைத்தது நடக்கும்.
ம் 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 Om namah shivaya ஐயா.
Om namah shivaya, Om namah shivaya.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, நன்றிங்க.
ஐயா சொன்ன மாதிரியே 1 கிலோமீட்டர்லேயே நாங்கள் அந்த சிவன் கோபுரத்தை பார்த்துட்டோம்.
ஒரு வழியாக kirivalam வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அங்கே சிவன் கோபுரம் தெரியுது. அதெல்லாம் கிடு கிடு கிடுன்னு கதகளி ஆடுது. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் பார்த்து சாமி கும்பிட்டு ஆரம்பித்த அந்த விநாயகர் கோயில் வந்துருச்சு.
சிவபெருமானை பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருந்த கூட்டம். ஃபர்ஸ்ட் டைம் kirivalam போயிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கால் வலி இருந்தது. ஆனால் அந்த கால் வலியும் பொருட்படுத்தாமல் நாங்கள் கியூவில் போய் நின்ட்டோம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி நாடி.
கோவிலுக்குள்ளே போனதும் கால் வலியெல்லாம் பறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அண்ணாமலையாரை பார்க்க போகிறோன்ற ஒரு சந்தோஷத்தில். என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் கூட கூட்டத்தை பார்த்ததும் கொஞ்சம் பயமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. சாமியை பார்க்க வந்தாச்சு, சரி கூட்டத்துக்குள்ளே பூந்தரலான்னு உள்ளே பூந்தோம், போட்டு நசுக்கி எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை எடுத்துகிட்டு நான் மொபைலை உள்ளே வச்சவன் தான். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சிவபெருமானை பார்த்துட்டு வெளியே வந்ததும் உண்ணாமுலை தாயாராக பார்க்க போனோம். ஆடிப்பூரத்தன்று இந்த அம்மன் சந்நிதி முன் தீமிதி திருவிழா நடைபெறும். இவ்வாறு தீமிதி திருவிழா நடைபெறும் சிவாலயம் இதுவேன்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்த அனுபவம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள். அருமையான ஒரு அனுபவத்தை தரக்கூடிய திருவண்ணாமலை.
நல்லபடியாக அண்ணாமலையாரை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நல்ல தரிசனம்.
நாங்கள் திருவண்ணாமலைக்கு போன ஒரு நேரம் தேர்களுக்கு கலசம் ஏற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இந்த வீடியோவினுடைய ஆரம்பத்துல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, நாங்க kirivalam சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் சிவபெருமானை பார்க்கறதுக்காக போய் வரிசையில் நின்னோம். அப்போ அந்த கூட்டம் நகராம ஒரு 10 நிமிஷம் அப்படியே நின்னுச்சு. அந்த 10 நிமிஷத்துல நான் ஒரு 5 நிமிஷம் தூங்கிட்டேன். அந்த தூக்கத்துல என்னுடைய கனவுல சிவபெருமான் வந்திருந்தாரு. நானும் அவரும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட பேசணும். கடைசியில அவர் கிளம்பும் போது என்னுடைய அருள் உனக்கு எப்பவும் இருக்கும்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஐயா ஐயா சிவபெருமான் ஐயா, உங்க அருள் எனக்கு மட்டும் வேணாம், என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்க அருள் கொடுங்கய்யான்னு நான் கேட்டேன். அப்போ அவர் கையில இருந்து ஒரு ஜோதி வந்துச்சு. அந்த ஜோதியை நான் வாங்கினதுமே டக்குன்னு அவர் மறைஞ்சிட்டாரு. எனக்கும் தூக்கம் தெளிஞ்சிருச்சு. அந்த ஒரு ஜோதியை உங்களுக்காக நான் ஒரு இடத்துல வச்சிருக்கேன். அது எங்க அப்படின்னா நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை நான் வந்து மீட் பண்றேன். டாடா.